இந்த மதிமுக என்ற இயக்கம் எங்கே எங்கே என்று ஏளனம் செய்தவர்கள் மத்தியில் சாம்பலிலிருந்து மீண்டெழுந்த பீனிக்ஸ் பறவை போல தமிழகத்தின் மறுக்க முடியாத சக்தியாக, தவிர்க்க முடியாத சக்தியாக மறுமலர்ச்சி திராவிடம் முன்னேற்ற கழகம் உருவாகிட வேண்டும் என்ற சபதத்தை இன்று நாம் ஏற்போம். நம் தலைவர் வைகோ அவர்கள் மகாபாரதத்தில் உள்ள கர்ணனை போன்ற கொடை உள்ளம் கொண்டவர். தன்னுடைய சீடன் யூதாஸ் தன்னை காட்டிக் கொடுக்க போகிறான் என்று தெரிந்தும் அவனை மன்னித்து அன்பு மழை பொழிந்தாரே இயேசுநாதர், அவரின் உள்ளத்தை பெற்றிருப்பவர் நம் தலைவர். அல்லாவின் கருணை மனம் கொண்டவர். இந்த உன்னதமான தலைவரின் லட்சியங்களை அவர் வாழ்நாளிலே நிறைவேற்ற வேண்டும் என்று அனைவரும் சம்மதம் ஏற்போம். வாழ்க வைகோ, வளர்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி, வணக்கம்.